வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை பக்கம் அலேசீபம்ன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். தொள்ளாயிரம் watt B L D C motor, external controller தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கிணறு ஆழம் முப்பத்தஞ்சு அடி இருக்குது. ஒரு இருபத்தஞ்சு அடியில் தண்ணி இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் லேண்ட் இருக்குது. முன்னாடி ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி தென்பெண்ணை ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஆறு வந்து பெங்களூர் சாக்கடை தான் கலந்து போகும். அந்த தண்ணியை தான் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆறு ட்ரை, இப்போ லாஸ்ட் வீக் கம்ப்ளீட்டாக தண்ணி வரதில்ல. அதனால் செடிங்கெல்லாம் வாடுது அப்படின்னு சொல்லிட்டு ரோஜா பூச்செடி தான் நிறைய இவங்க பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் பூச்செடி, காய்கறி தான். தண்ணி இல்லாமல் வாடுது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஏரியாவில் நமக்கு இது ஏழாவது சைட். ஆல்ரெடி ஆறு சைட் பண்ணியிருக்கோம், போரு கிணறு எல்லாமே. காலையிலே வந்துட்டோம் எட்டு மணிக்கு, எட்டரை டைம். இப்போது டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். தண்ணி நல்லா ஒரு மூணு அடி தூரத்தில் போய் விழுந்துட்டுருக்கு ப்ரெஷராகவே. ரெண்டு இன்ச் டெலிவரி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தானம் போகணும். ஒரு ஐநூறு அடி டிஸ்டன்ஸுக்கு ரெண்டரை பைப்பில் பைப் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இன்னும் கனெக்ட் பண்ணல. கான்கிரீட் வேலை போய்கிட்டு இருக்குது, ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு. மண் ரொம்ப லூஸ் ஆனதுனால ரெண்டு அடி ஆழம் குழி தோண்டியாச்சு. கான்கிரீட்லாம் போட்டு முடிச்சிட்டோம் எல்லாமே. காலையிலே வந்ததுனால ஆறு மணிக்கெலாம் வந்துட்டோம் சைட்டுக்கு. பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். பேனசோனிக் பேனசோனிக் வாரி பிராண்ட் மோனோ ஆப்கட்டு ஐநூற்றி நாற்பது வாட்டில் மூணு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் தான். ஒன்பது ஆம்ஸ் பத்து ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. தண்ணியோட ப்ரெஷர் நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லா ஒரு மூணு அடி தூரத்துக்கு போய் தண்ணி டிஸ்டன்ஸ் விழுந்துக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே இங்கே விவசாயம் தான், காய்கறி பயிர், பூச்செடி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பதினொன்றரை மணிக்கு ஒர்க் முடிச்சாச்சுங்க. மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. தொள்ளாயிரம் what B L D C external controller, இருபத்தி ஏழு மீட்ரு, ஆயிரத்தி பதினேழாயிரம் litre per hour discharge. Motor பத்து புள்ளி ஒன்பது ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்குது. பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர். இங்கேருந்து ஒரு ஐநூறு அடிக்கு பக்கம் தண்ணி போகணுங்க. போயிட்டுருக்கு. ரெண்டரை இன்ச் டெலிவரி. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போங்க. ரெண்டு அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. லாங்கில் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணி பைப் லைன் கொடுத்தாச்சு. ஒரு ஐநூறு அடி தள்ளி ரெண்டரை இன்ச்சு டெலிவரியில் பண்ணைக்குட்டை போட்டிருக்காங்க. இங்கேருந்து நிலத்துக்கு பாச போகிறாங்க. ஆற்றுலேருந்து இங்கே விட்டு பாசினது இதில் விட்டு தான் பாச போகிறாங்க. நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. ஒரு ஒன்றரை அடி தள்ளி ஊற்றிட்டுருக்கு தண்ணி. நம்ம சோலார் ஃபிட் பண்ணியிருக்குது. பின்னாடி அந்த பக்கம் பள்ளத்தில் பண்ணியிருக்கோம். மேட்டில் வந்து இந்த அளவுக்கு ஊற்றிட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கலாம். நிறைய பேர் ரேட் கேட்குறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சில மெட்டீரியல் கொடுப்பாங்க, ஆங்கிள் கொடுப்பாங்க, பைப்பு வயர் எங்கிட்டே பண்ணுவாங்க. சில பேர் பேனலை அவங்க கொடுப்பாங்க. அது போக நம்ம என்ன போடுறோமோ அதுக்கான ரேட் மட்டும்தான் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கம்மியாக பண்ணியிருக்கீங்க, அந்த ரேட்டுக்கு பண்ணித்தர முடியுமான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி பண்ண முடியாது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு.